Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பட் வந்து சைட்டு வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரி வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் என்ட்ரிலேயே வந்து ஒரு டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கடையில் உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த மெயின் டோர் தான் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ இது வந்து வெஸ்ட்டு, ஸோ இது வந்து நார்த்து. ஸோ இது வந்து வெஸ்ட்டு, இது வந்து நார்த்து அப்படிங்கிறதுல கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இந்த டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் பெரிய பெட்ரூம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக வந்து சவுத் வெஸ்ட்டில் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. பட் வந்து பெருசாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த இடத்துல வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுக்க முடியாது, ஏன்னா ரொம்ப கம்மியான இடம். ஸோ அதனால் வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வென்டிலேஷன் வேணும் அப்படிங்கிறனால ஒரு ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பத்தஞ்சு அடி இருக்குது, இந்த சைடு வந்து வெறும் பதினஞ்சு அடி இருக்குது. ஸோ மொத்தம் ஐநூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து எட்டு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த ரூமோட டைமென்ஷன் வந்து ஏழு அடி ஆறு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து நம்ம இருக்குது. ஸோ இந்த ஃபுல்லாகவே வந்து ஹால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஹாலோட டைமென்ஷன் வந்து பன்னெண்டு அடி வந்துடும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து ஒம்பது அடி பத்து இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து டாய்லெட்டோட டைமென்ஷன் வந்து நாலு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனு ஆறு அடிக்கு எட்டு அடி பத்து இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஒரு சின்ன ஓடிஎஸ் வந்து இந்த இடத்துல வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் வந்து வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஐநூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.